நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள்.
அன்புள்ளம் கொண்ட ரங்கநாதன் சார் அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். நம்ம இந்திய நாடு மட்டுமல்ல, உலகமே எதிர்நோக்கியிருக்கும் மிகப்பெரிய பிரச்சனை தட்ப வெப்பநிலையில் ஏற்பட்டுள்ள மாற்றம்தான். கிளைமேட் சேஞ்ச் நமது வளர்ச்சிக்கு மிகப்பெரிய தடைக்கல்லா இருக்குது, இருக்க போகுது. வறுமை ஒழிப்பு திட்டங்களுக்கெல்லாம் தடையா முட்டுக்கட்டை போட போகுதான் தட்ப வெப்பநிலையில் ஏற்பட்டுள்ள மாற்றம். கிளைமேட் சேஞ்சுங்கிறது வேற ஒன்றும் இல்லை, காலத்தில் மழை பெய்யாதது, கடுமையான வெயில், மோசமான குளிர் இவைதான். இதுக்கெல்லாம் நாமளும் ஒரு காரணம்ங்கிறத யாரும் நினைக்கிறதே கிடையாது. MSL, மீன் சீ லெவல், கடல் தண்ணீரின் மட்டம் உயர்வது தான் தட்ப வெப்பநிலை மாற்றத்தினால ஏற்படக்கூடிய முதல் பாதிப்பு. 1961லேருந்து 2003 வரை உள்ள காலகட்டத்தில் கடல் மட்டம் சராசரியாக ஒரு வருஷத்துக்கு 0.18 மீட்டர் உயர்ந்திருக்கு. ஆனால் 1993லேருந்து 2003 வரையான அந்த 10 வருஷத்தில் சராசரியாக கடல் மட்டம் 0.31 மீட்டர் அளவில் உயர்ந்திருக்கு. ரங்கநாதன் சார், இந்த உயர்வு வரக்கூடிய ஆண்டுகளில் 0.38 மீட்டர், 0.59 மீட்டர் என்ற அளவில் உயர்ந்துகிட்டே போகுமா? இதுக்கு என்ன அடிப்படை? கடல் தண்ணி சூடாகிறதும் மலைப்பகுதியில் பனி உருகி கடல்ல சேர்றதும் தானா. இந்த மாற்றமெல்லாம் மனித வாழ்வுலையும் மக்கள் தொகையிலையும் வேளாண் உற்பத்தியிலையும் நிறைய மாற்றங்களை உண்டாக்குமா. இந்தியாவின் மொத்த தேசிய உற்பத்தியில 35% விவசாயத்தினால தான். தட்ப வெப்பநிலை மாற்றம் காரணமாக உணவு உற்பத்தி, உணவு பாதுகாப்பு இது சார்ந்த தொழில்களில் பாதிப்பை ஏற்படுத்தும்னு வல்லுநர்கள் கணிக்கிறாங்க. நம்ம நாடு வல்லரசாகணும்னு நாமெல்லாம் கனவு கண்டுகிட்டு இருக்கோம். அந்த கனவு நனவாகும் காலத்தில் நமது உணவு தேவை இப்போ இருக்கிற அளவிலிருந்து இன்னும் அதிகரிக்கும். எவ்வளவு அதிகம் தேவைங்கிறத நாம் உணர்ந்து எப்படி உற்பத்தி செய்ய போகிறோம், அதுக்கு என்ன விதமான நடவடிக்கைகளை எடுக்க போகிறோம், நமது திட்டம் என்ன, ஏன் இவ்வளவு கேள்விகள்னா ரங்கநாதன் சார், விளை நிலத்தின் அளவு குறைஞ்சிக்கிட்டு இருக்கு. விளை நிலம்லாம் விளை நிலமாக மாறிட்டு இருக்கு. விவசாய வேலை செய்ய ஆட்கள் யாரும் வர்றது கிடையாது. கருவிகள் வந்துகிட்டு இருக்கு, இல்லைன்னு சொல்ல முடியாது. இருந்தாலும் ஆட்கள் செய்கிற வேலையை ஆட்கள் தான் செய்ய முடியும். விவசாய தொழில் பக்கம் இருக்கும் விருப்பம் இப்போ பயங்கரமாக குறைஞ்சிக்கிட்டு இருக்கு. வயசில் ரொம்ப பெரியவங்க, அந்த காலத்து விவசாயிகள் தான் வேற வழி இல்லைன்னு இந்த தொழிலில் ஈடுபட்டு இருக்கிறாங்க. மற்றவங்க எல்லாரும் மாச சம்பளம் கிடைக்கிற வேலைக்கு தான் போவேன்னு இருக்கும் இந்த சூழல்ல விவசாயம் பக்கம் மக்கள் எப்படி வருவாங்க, அவங்கள எப்படி கொண்டு வர்றதுன்னு நாம் திட்டமிடணும். என்ன செய்ய போகிறோம்? இப்படிக்கு மடல் மாணிக்கம்.
நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள் கேட்டீர்கள்.